ஏன் உலகத்திலே ஈ எறும்பு கடை 84 லட்சம் ஜீவ வேதம்
உலகத்திலே ஜீவராசிங்க
சிறந்த பிறப்பு மானிட பிறப்பு.
மானிட பிறப்பு.
எல்லா உலகமே நாலு நாளா பிரிச்சிருக்கிறான்.
நான் உலகம் எல்லாமே நாலு நாளா பிரிச்சுக்கிறாங்க.
ஆமா, வேதம் நாலு, ரிக் யசு ஷாம அதர்வாணம்.
வேதம் நாலு,
திசை நாலு, என்னது எல்லாருக்கும் தெற்கு கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு.
இசை நாலு, திசை நாலு. ஆமா, பிரம்மா நாலு, நாலு.
பிரம்மா நாலு, என்னது கசி பிரம்மா, கர்த்த பிரம்மா, பிரம்மா, தட்சக பிரம்மா நாலு.
கசி பிரம்மா, கத்த பிரம்மா, பிரம்மா, தட்சக பிரம்மா நாலு.
ஜாதி நாலு, பிராமணா சத்ரியா வைஷ்யா சூத்ரா.
ஜாதி நாலு, சிவத்தியா.
என்ன வேதங்கள் நாலு சொல்லிட்டா.
வேதங்கள் நாலு ஆமாங்க.
ஆனால் மானிட பிறப்பிலே எல்லா மனுஷனா பிறகுறான்.
ஆனால் மானிட பிறப்பில் மனுஷனா போய்க்கிறான்.
ஆனா என் பிறப்பு அதிசயவாழ்ந்த பிறப்பு.
அது என்ன பட்ட பிறப்புங்க?
பேர் கொண்ட பிறப்புனா என்ன, மிருக பிறப்புன்றியா?
இல்லைங்க, அதிசயமான பிறப்புன்னு சொல்லாத என்ன பிறப்புன்னு கேட்டேன்.
எப்படி அது? அதிசயமான பிறவி. ஒரு தந்தை ஒரு தாயின் காரணமா ஒரு பிள்ளை பிறகும்.
போய் தான். ஆமாம், பிள்ளை.
என்னது பிள்ளை பிறகும். ஆனால் ஒரு தந்தை மூன்று தாய் எனக்கு.
ஆனால் ஒரு தந்தை மூன்று தாய். உனக்கு மூன்று தாய்ங்க.
ஆமா ஆமா
ஒரு தந்தை மூன்று தாய்.
ஆமா, இரண்டு தாய்மார் தாய்கள் பயன்படுத்தார்கள்.
பரவாயில்லைங்க. தாய்கள் யாருங்க?
ஒரு தாயானவள் உயிர் கொடுத்தார்.
உயிர் கொடுத்த தாய் யாரு?
ஆமா, எமது தந்தை பிரகதத்தன் என்று சொல்லும்படியான மரகத மன்னன் திருமணம் செய்தார்.
தந்தை மாகத மன்னை செய்து
குழந்தை இல்லை.
குழந்தை இல்லை செய்தார்.
திருமணம் செய்தார். கற்பனை திருமணம் செய்து நீண்ட காலம் போய் குழந்தை இல்லை.
கற்பனை கற்பனை பொற்பனை.
அந்த அம்மாவே பார்த்து வேற எங்கன்னா போனா சக்காத்தியார் போராட்டம் வந்துடுன்னு அந்த அம்மா தங்கை பொற்பண்ணையை மறுமணம் செய்து வைத்தாள். வைத்த உடனே அந்த அம்மாவுக்கு திருமணம் செய்து ரொம்ப நாள் ஆகி போச்சு, குழந்தை கிடையாது.
அந்த மகன் ரெண்டு பேருமே குழந்தை இல்லை,
குழந்தை இல்லாத காரணத்தால் ரொம்ப மன குளம்.
மன கஷ்டம்.
கானகம் அடைந்தார்.
கானகம் கானகம்
என்னது சண்டகௌசரி எடுத்தார். அவர் குறைய சொன்னார். அவராண்ட குறைய சொன்னதற்கு மரகதம் அண்ணா என்னை பார்த்து விட்டாய் அல்லவா, இன்று முதல் உன் குறை தீர்ந்து விடும் தீர்ந்துவிடும் சொன்ன உடனே சிவபெருமானால் சிவனை கோரி சதாகாலம் தாம் புரிகிறார் இல்லையா, எப்ப நினைக்கிறாரோ சிவனை பார்ப்பார் அவர்.
சொன்னது. மரகதம் அண்ணா ஆமாம், உலக தீர்ந்து விடும். கோதி. ஆமாங்க, பாப்பாரு.
சிவனை கோரி சிவன் மனமகிழ்ந்து ஒரு மாங்கனியை கொடுத்தார்.
மகன் மாங்கனி
கொடுத்தாரு, வந்தார். இவர் சொல்லல ரெண்டு மனைவி எத்தனை வந்தார்.
வந்து
பேதகம் இல்லாமல் ஆளுக்கு பாதியாக கொடுத்தார்.
ஆளுக்கு பாதி பாதி அத்து குத்துட்டாரு.
ஆளுக்கு பாதியா பிரிச்சு கொடுத்துட்டார்.
பிச்சு குத்துட்டாரு.
சாப்பிட்டாங்க.
ஆ 10 மாதம்
10 மாதம் போச்சு, குழந்தை பிறந்தது. ஒரு ஒன்று நெடுக்கு பிறந்தா பாதி பாதி இருந்ததா முடிஞ்சு போச்சு.
ஆ முடிஞ்சு போச்சு.
எங்கள் அப்பாவோட கொடுத்தாங்க.
ஒப்ப வேண்டாம்.
பிறந்த குழந்தை பலனற்ற குழந்தை, ஏன் நம்ம இதை பயன்படுத்தணும்?
ஆ பயன்படுத்தணும், அவமானம் போயிடும்.
யாருன்னா தெரிஞ்சு அவமானம் பண்ணிடும். ஐயோ இந்த மரகதமண்ணன் என்ன பாவத்தை பண்ணானு அவனுக்கு இப்பேர் கொண்ட குழந்தை பிறந்து போய் அவனை எடுத்து போய் போடுங்கடா.
அம்மா குழந்தை போச்சே
நாங்கள் அகில்கார சந்தில் வீசினாங்க.
சந்தில் அகிலிகா சந்து.
சந்து மொட்டையா சந்துன்னா அது டேய்.
அதாங்க அகிலிகா சந்துனா கொஞ்சம் முக்கத்தான் சந்து.
ஆமாம், அகில்கார சந்து, முக்கட்டா சந்து கிடையாது.
ஆ ஆ
அகில்கார சந்துன்னா நாரா சந்துன்னு விடுவாங்க, யாருக்கும் தெரியாது அந்த பக்கம் போனோம்.
நாயா சந்து. ஆ ஆ போட்டாங்க.
அது மாதிரி அவங்க போட்டாங்க. சரதேவதை நகரவலம் வந்தால் குழந்தையை கண்டால் எடுத்தால் ஒன்று சேர்த்தால் உயிர் கொடுத்தால் யார் குழந்தை என்று நினைத்தார்.
வந்து கண்டு எடுத்து சேர்த்து உயிர் கொடுத்து நினைத்து ஆ
இந்த நாட்டின் குழந்தை கொற்றவன் குழந்தை.
ஆ ஆ மன்னன் ஆ
கொற்றவன்னா மன்னன், மன்னன் குழந்தை எடுத்துட்டு வந்தாங்க. எங்க அப்பாவோட கொடுத்தாங்க.
ஆ உங்கள் அப்பா உன்னை குத்துட்டாங்க.
அம்மா யார் குழந்தை?
ஆ ஆ ஆ ஆமாம் அம்மா ஆ கண்டெடுத்து ஆ
உங்க குழந்தைப்பா. இந்த நிலையில் இருந்தது, ஒன்று சேர்த்தேன் உயிர் கொடுத்தேன். அம்மா உன் கரத்தால் கண்டெடுத்து உன் திருவாக்கால் உயிர் பெற்றிருக்கிறானா இந்த குழந்தை பெருமையே பெருமைத்தான்.
குழந்தை பெருமையே பெருமை தான்.
உன் திருவாக்கால் இந்த குழந்தைக்கு பேர் வச்சிடுமா.
ஆ வச்சிடுமா.
இருந்த இடம் சந்து, கிடைத்த இடம் சரதேவதை.
சந்து ஆமாம்.
ஆகையால் அந்த அம்மா பேரை முன்ன வச்சு சரா,
ஆகையால் முன்ன வைத்து சதா
இருந்த இடம் சந்து, சரா சந்தன், சரா சந்தன்,
சந்து சதா சந்து வாழ்க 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 வாழ்க.
சரா சந்தன் பேர் வச்சாங்க.
சதா சந்தன்னு பேர் வச்சுட்டாங்க.
புரிஞ்சுதா அம்மா?
ஆ முடிஞ்சுதுங்க. அம்மா
இந்த குணாம்சம் இந்த குழந்தைக்கு பிறப்பா சத்தியனாக இருந்தாலும் பிராமணரை கண்டால் ஓது மரியாதை கொடுப்பான்.
குணம் குணம் இருந்தாலும் ஓது மரியாதை.
சத்திரியரை கண்டால் கர்ஜித்த சிங்கம் சீறி எப்படி சீறி எழுகின்றதோ அத்தனை போல் சீறி எழுவான்.
கண்டால் சிங்கம் சீறி ஆமா அது.
குணத்தன்மை அது. அம்மா இந்த குழந்தைக்கு ஆயுள் பலம்.
அம்மா பாயில் இல்லைங்க, ஆயில் பழங்க.
என்னது பாயிலா? ஆயுள் பலம் என்ன சொல்லிட்டாங்க?
ஆயில் பழம். ஆ
இவன் இருக்கு வரையில் பலம் வந்தேன், இருக்கு வரையில் பலம் வந்தேன், இருக்கு வரையிலும் பலம் வந்தேன்.
ஆ பலவந்தன் பலவந்தன்
வீட்டுக்கு எதுவும் எடுத்து போறதுக்கு இல்லையாடா உனக்கு? அங்கே எங்கிட்ட காகிதம் இதெல்லாம் பொறுக்கி வைக்கிற பையில.
காலையில் இந்த மாதிரி கனமாக கொடுத்தாதான் மண்டாட்டி பதிப்பா.
ரைட்டு.
முன்னாடியே இந்த பேக் எடுத்து போய் குத்துன்னு வச்சுக்க.
ம், நான் சொல்றதுக்கு இருக்கு வரையிலும் பலம் வந்தேன்
கனமா
பலவந்தன்.
பலவந்தன் சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க. உயிர்நிலை சொல்லலை.
சொல்லல.
சொல்லல.
ஆனால் எமது தந்தை
ஆ
தந்தை பருவம்
பருவம் அடைந்து
பருவம் அடைஞ்சிங்க.
அடைந்து செய்தி
திருமணம் செய்தார். திருமணம் செய்து முடிஞ்சுதா?
ஆமா
முடிஞ்சுது.
நாட்டுக்கு
நாட்டுக்கு
நாட்டுக்கு.
ராஜாவா திகழ வைத்து மகனியே சராசந்தா
ஆ சராசந்தா.
மகனே சராசந்தா
நீண்ட நாள் உயிரோடு இருக்க கானக செல்ல போகிறேன். தெய்வத்தை குறித்து தவம் செய்ய போறேன்னு போன புண்ணியவான்.
குறித்து
எனக்கும் என் மனைவிக்கும் 2 பெண் குழந்தை, நந்தனி சுந்தனி, 2 குழந்தை பிறந்து போச்சா?
பெண் குழந்தை சுந்தனி, ரெண்டு குழந்தை சந்தனி சுந்தனி.
என்னது? ஒரு குழந்தை சாமல தேவன்றாங்க.
சாமல தேவன்.
சாமலதேவன் கிடையாது, சகதேவன்.
கிடையாது, சகதேவன்.
சகாதேவன் இல்லை, சகதேவன்.
சகதேவன்.
சகாதேவனுக்கு சகதேவனுக்கு வித்தியாசம் தெரியாததுனால சாமலதேவன் சொல்லிடுறோம்.
ஆமாங்க, தாமதேவன் சொல்றியோம்.
என்னது? சாமலதேவன் சொல்லிடுறோம். சரி, அந்த நாலு பேரோட போடு சாமலதேவன்.
போடு சாமலதேவன்.
குழந்தைங்க கன்னி பருவம் அகன்று மங்கை பருவம் அடைந்தார்கள் பெண்கள்.
அகண்டு பெண்கள்.
என்னது?
மங்கை
மங்கை பருவம் அடைந்தார்கள். பெண்ணை பெத்தா போதுமா?
ஆமாம் ஆமாம்.
பொறுப்பா நெருப்பாட்டை வளர்த்து நல்லா கல்யாணம் பண்ணணும்.
வளர்த்து உடனே ஆமா, உடனே ஊர் மேல விட்டுடணும்.
அப்படியே மாப்பிள்ளைய தேடுற உலகம் ஃபுல்லா.
அப்படி மாப்பிள்ளை.
ஆமா, வீரத்திலும் விவேகத்திலும் செல்வத்திலும் படைபலத்திலும் ஆண்மையிலும் வெண்மையிலும் அறுவையிலும் அறிவு அறிவு மொத்தம் மாப்பிள்ளை என்ன மாதிரியே தேடுற பெண்ணுங்களுக்கு.
வீரத்திலும் விவேகத்திலும் செல்வத்திலும் படபலத்திலும் ஆண்மை வெண்மை அறிவு அறிவு உண்மையா?
ஆமா, மாப்பிள்ளை என்ன மாதிரியே வீரத்தில் சிங்கம் மாதிரி இருக்கணும்.
உண்மை மாப்பிள்ளை. சிங்கமா இருக்கணும்.
தேடி போறேன். என்னது?
தேடி போறேன்.
தேடி போறேன். பார்த்தா மாப்பிள்ளை ஒருத்தன் கண்டேன்.
யாரு?
பார்த்தா யார்?
யார்?
வடமதுராபுரி ஆளும்படியான கம்ச பூபதி.
கம்ச பூபதி.
அவன் வீரத்தை பார்த்த என்னான்னு அப்பனுக்கு யாரும் உக்ரசேனன்.
என்ன வேணுங்க?
தந்தையே, உனக்கு வயசாகி போச்சு, இந்த நாட்டை நான் ஆளுகிறேன்.
தந்தையே, வயசாகி போச்சு, ஆளு.
அவர் சொல்றாரு, அவன் அப்பன் சும்மா இருக்கும்போது கொஞ்சமா நாட்டு நீ மல்லடா.
பண்ணல.
என்னது? கொஞ்சமா நாட்டு நீ மண்ணல.
பண்ணல.
கொஞ்ச நாள் போர் பக்குவம் மற்ற மனசாட்சி உனக்கு கொடுத்துட்றேன். கொடுக்கல.
கொடுக்கல.
இவன் போய் ஏறி சிம்மாசனத்தில் உக்காந்தான்.
உக்காந்தான்.
இவனா கூட அவன் பொண்ணு அப்பனை போய் எட்டி வச்சான்.
எட்டி வச்சான்.
வீழ்ந்ததுக்கு கிரிக்கிட்ட இவன் வந்து வீழ்ந்தான்.
வீழ்ந்தான்.
அப்பனை ஜெயிலில் போட்டான்.
போட்டு
மணிமோடு எடுத்து இவனே சுட்டின்னு இவனே ராஜாவாயிட்டான்.
இவன் ராஜா ஆயிட்டாய்.
என்னது?
ராஜாவா ஆயிட்டாய்.
இவனே ராஜாவாயிட்டான். அப்பேர் கொட்ட வீரனை பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது.
அப்பனை அடிக்கணும், அம்மாவை புடிச்சுன்னு உதைக்கணும்.
அடிக்கணும், உதைக்கணும்.
இதுதான் என் கொள்கை.
உன் கொள்கை.
என் கொள்கை கிடையாது. சொல்கிற அப்பதான் குடும்பம் நல்லா குபு குபுன்னு இருக்கும்.
குபு குபு. இது போன உடனே எனக்கு அந்த வேலை தான் காலையில்.
அப்படி வீரத்தை பார்த்து மகிழ்ந்து இரு பெண்களையும் அந்த கம்சனுக்கு விவாகம் செய்து கொடுத்தேன்.
மகிழ்ந்து கம்சனுக்கு
விவாகம் செய்து கொடுத்து இரண்டு பெண்களும் சுகசேமத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள்.
கொடுத்து கிராமத்தோட வாழ்ந்து வராங்க.
வாழ்ந்து வராங்க. நானும் சந்தோஷமா இருக்கிறேன்.
நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க.
நாட்டு மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க, எந்த குறையும் கிடையாதுங்க.
எந்த குறையும் கிடையாது. இருந்தாலும் இங்கே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
இருந்தாலும்
அங்கே என்ன?
ஐயா மகாராஜா, மகாராஜா, மகாராஜா,
ஐயோ, ஆமா ஆமா,
மகாராஜா,
நல்லா ஒரு மூஞ்சி அப்படியா காட்டுறாங்க, படிச்சுக்கிறான் பாவம்.
மகாராஜா, நான் என்னன்னு சொல்ல போறேன்?
என்னப்பா எதுவும் சொல்ல வேணாம், நீ சொல்ல வந்தது மட்டும் சொன்னா போதும்.
நான் வடமதுராபுல இருந்து ஓடியாரு இருக்கேன்.
என்ன ஆச்சு?
என்ன என்ன என்ன
மகாராஜா, உங்க மகன் இருக்கிறாங்களே ரெண்டு பேரு, யாருக்கு கொடுத்தீங்க?
ரெண்டு பேரு நந்தனி சுந்தனி கம்சபூபதிக்கு.
மகாராஜா சாவு சாவு
யாரு சாக சொல்ற? அங்க என்ன சாவா இல்லை என்ன சாக சொல்றியா?
உன்னை சாவுன்னு சொல்லுடா மகாராஜா. கம்ச மகாராஜாவே, அந்த கண்ணபிரான் வந்தாரு, உன் மறுப்புள்ள கொண்டுட்டாரு, ஒரு ரெண்டு மூணு தாலி அறுத்துட்டுங்க.
வந்து ஐயோ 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 மகாராஜா, ஐயோ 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 மகாராஜா, இப்பதாங்க நீங்க பெருமையா சொல்லியிருந்தீங்களா மகாராஜா.
கோயில் தாலி அறுத்துட்டு இருக்குதுங்களா? அறுத்துட்டாங்களா இன்னும் அறக்கலையா? செத்த உண்ணாவே அறுத்து விடுவாங்க.
இல்லைங்க, அறுக்க போறாங்க.
அதானே அறக்க வேணான்னு சொல்லு, நான் வந்து அறக்கிறேன்னு குழந்தைங்க தாலியை.
ஐயோ ஏன் மகாராஜா
பார்த்தீங்களா?
இப்படி வா.
அர்த்து என்கிட்ட குத்திருக்க தாலிய
நீ கொஞ்சம் எடுத்து போய் சாராயங்கள் வச்சிடலாம்னா நீ மூடு, அப்படியே போதும்.
ஆங்க சரிங்க.
சொன்ன வாய மூடலை.
ஆ
குழந்தைங்க சந்தோஷமா இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆமாங்க,
சந்தோஷம் கொண்டிருந்தேன்.
ஆ
கொண்டு இருந்தீங்க.
இப்போ குழந்தைங்க மாங்கல்யா இருக்கிற நிலைமையில வந்துச்சு.
ஆமாங்க, அவர் வந்தாருங்க.
ஆமாங்க மகாராஜா.
ஆயர் குல திலகன், யாதவ குல மன்னன், அந்த கிருஷ்ணன்
ஆ மன்னன் கிருஷ்ணன்
கிருஷ்ணன்.
என் மருமகனை கொண்டுட்டானா?
கொழுகொடு.
நம்ப முடியலையாடா.
சத்தியமா சொல்றேங்க, அந்த நாட்டு காவல்காரங்க நானு.
என் மருமக பிள்ளை உருவத்தில் யானையை போன்றவன்.
ஆ ஆ
யானையை போன்றவன்
அந்த கண்ணன் சும்மா அரியா பிள்ளை,
ஆ
பிள்ளை,
பிள்ளை சின்ன
சின்ன குழந்தை.
சின்ன குழந்தை
குழந்தை.
இந்த குழந்தை போய் அவனை கொண்டு இருக்குமா?
ஆ
கொண்டு இருக்குமா?
கொண்டுடுதுங்க.
அது எப்படி கொண்டு இருக்க முடியும்?
எங்க ரெண்டு பேருக்கு வந்து விரோதம் ஏற்பட்டதுங்க.
அப்ப கொடுத்தா யானையை போய் சின்ன நரி போய் கொள்ளுமா?
இல்லைங்க, யானை பெருசா இருந்தா கூட எறும்பு சின்னதா காதுல முந்தா செத்து போலியா?
ஓஹோ, அந்த விதமா.
ஆ
நீ அழுதிக்கினே ஓட்டு போய் சேரு.
எதனா கொடுக்குறீங்களா?
உத கொடுக்குற வாங்கி போ.
மகாராஜா இப்ப என்ன பண்ணுது மகாராஜா? போட்டுமா?
இது போடும்போது வேணா போ.